மதினா நகரில் ஜிம்மா தொழுகைக்கான கூட்டம். ஜிம்மா தொழுதுட்டு நம்ம போயிட்டுருக்கோம். மதினாவில் நமக்கு ஒரு ஜிம்மா கிடச்சிருக்கு.
பரவாயில்ல, மூணு ஜமா ஃபில் பண்ணிட்டோம்.
ஆண்கள் இந்த பக்கம் இருந்து தொழுகை முடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. பெண்களுக்கு ஒரு பக்கமும் ஆண்களுக்கு ஒரு பக்கமும். மதினாவில் மட்டும் பிரித்து தான், மக்கால சேர்ந்து கூட சப்பில் தொழுதுக்குவாங்க பெண்களும் ஆண்களும். மதினாவில் வந்து பிரித்து தான் தொழுதுக்குவாங்க. குட்டி ஹாஜியாரம்மா.
என்ன நான் குட்டி குட்டி பிள்ளைகளா பார்க்குறேன். எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சி பிடிச்சி கொஞ்சிட்டு எனக்கு அப்படியே வச்சுட்டு இருக்காங்க.
ਆਹੋ, ਇਦਾਂ ਹੀ ਕਰਦਾ ਜਾਂ ਮੈਂ ਇਕੱਲਾ ਹੀ ਦੇ ਜਾਂਦਾ ਜਾ ਕੇ।
பாதை கரெக்டாக போறீங்களா மேடம்? நானும் உங்க கூட வந்துருக்கேன்.